உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2025 இத்தனை கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது இத்தனை கோள்கள் பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுக்கு சாதகமான ஒரு நேரம். கடந்த கால நிகழ்வுகளுக்கு நம்ம வருவோம். கடந்த கால வீடியோக்கள் பார்க்காதவங்க 9842208655 அதில் சென்மி பிளேலிஸ்ட் துலாம் ராசி, அப்புறம் நீங்கள் என்ன லக்கணமோ அதை டைப் பண்ணிங்கன்னா நான் பார்த்த உடனே அனுப்பி விட்ருவேன். ஒரு 40 40 ஒரு 80 வீடியோக்கள் அதில் இருக்குது. அதில் பழைய அந்த ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்கள், என்ன தொழில் பண்ணலாம், பிஸ்னஸ்ஸு, ஷேர் மார்க்கெட்டு, எப்படி நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். எல்லாமே நீங்கள் அது இலவசமாகவே நீங்கள் பார்க்க போகிறீங்க. பட் இந்த கடந்த காலங்களில் துலாம் ராசிக்காரர்கள் சித்திரை நட்சத்திரம், அந்த செவ்வாய், ராகு, ஒரு குரு திசை போயிட்டு இருக்குன்னு வைங்க. கொஞ்சம் வயசானவங்களுக்கு சனி போகும். அதுக்கு அடுத்தது சுவாதி. இந்த குரு திசை, சனி திசை இவங்களுக்கும் ராகு முடிஞ்சு குரு, அடுத்தது சனி. விசாகம் சனி புதன் திசை. இது இல்லாமல் எந்த திசை நடந்தாலும் சரி. நான் உங்களுக்கு ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, தசா புத்திகளை லக்கணத்தை வைத்து ஆய்வு செய்து அது நமக்கு நல்ல ஏற்றம் தரக்கூடியதாக இருக்குமேயானால் அந்த திசையில் நாம் வாழ்க்கையில் முன்னேற்ற மேன்மைகளை காண்கிறோம். ஒரு புத்தி நமக்கு கெட்டு ஒரு 2.5 வருஷம் அந்த காலகட்டங்களில் 5இல் சனி இருந்து அந்த சனியும் நமக்கு வந்து உங்களுடைய முக்கியமான முடிவுகளை எடுக்க விடாமல் தடுத்திருக்குமேயானால், கடந்த ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா உங்களை மாதிரி பிளான் பண்ண முடியாது யாரும், உங்களை மாதிரி செயல்பட முடியாது, உங்களை மாதிரி கணக்கானவராக இருக்க முடியாது, உங்களை மாதிரி நேர்மையான மனிதர்களாக இருக்க முடியாது. அப்படி இருந்தும் கடந்த 2.5 வருஷங்களாக நமக்கு ஏன் முட்டுக்கட்டைகள் எல்லாமே ஏற்பட்டது என்று பார்க்கும்பொழுது கோச்சார கிரகங்கள், கோச்சார கிரகம் என்ன செய்யும்? நமக்கு எல்லா ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டு ஸ்டார்டிங் கொடுக்கறதுக்கு போது வரும்போது கோச்சாரம் நல்லா வேலை செய்யும். அந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருந்த படிக்கிறதுக்கு நீட்டுக்கு முன் தேர்வு உங்களுக்கு வந்து படிப்பை தேர்வு செஞ்சு படிப்பதற்கு தயாராக இருந்த மாணவ மாணவிகள், அதே மாதிரி கடந்த 2.5 ஆண்டுகள் அந்த மார்க்கெல்லாம் கம்மியாகி நீங்கள் அதில் அரியர்ஸ்லாம் வச்சுருந்தது எல்லாமே இந்த 2025ஆம் ஆண்டு 26ஆம் ஆண்டு கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல்லாக வரும்.
ஆக உங்களுடைய அந்த டீனேஜ் பள்ளி பருவத்திலிருந்து எடுத்துக்கிட்டோம்னா 10ஆம் வகுப்புக்கு மேல் 12ஆம் வகுப்புக்கு மேல் என்ன படிக்கலாம், அதுக்கும் வீடியோ போட்டிருக்கேன். அல்லது இப்போ வந்து எக்ஸாம் ரிசல்ட் வந்துருச்சு, என்ன படிக்கலாம்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. அழகாக உங்களுக்கு எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்கிறேன். +2 படித்த மாணவ மாணவிகள்லாம் தயவுசெய்து என்னுடைய அலுவலகத்துக்கு ஃபாதர் மதரை கூப்பிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறோம் என்னுடைய அனுபவ ரீதியாக. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் தேர்ந்தெடுத்து இந்த படிப்பு படிக்கலாம், இந்த வேலைக்கு நம்ம போகலாம். அவ படித்து முடித்து விட்டு நமக்கு வந்து பெண்டிங்கில் இருந்தவங்க ஏற்கனவே அவங்களுக்கு கடந்த 2.5 வருஷத்தில் கொண்டு போய் படித்ததுக்கும் வேலைக்கும் சம்மந்தமே இல்லாமல் போட்டாங்க சார். வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அங்கே என்னுடைய படிப்பே வேற, அங்கே பார்த்தீங்கன்னா வேற என்னை கொண்டு போய் இங்கே விட்டாங்க, எனக்கு அது ஃபீல்டே தெரியாது, அந்த மாதிரி என்ன பைப்பு பதிக்க விட்டாங்க கல்ஃபில். இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய அந்த துலாம் ராசி சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றங்களும் தடுமாற்றம் இல்லாமல் ஏற்படும். அதே நேரத்தில் இந்த காலகட்டங்களுக்காக காத்திருந்தவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு செய்வதற்கு தொழிலாக இருக்கட்டும், பங்கு சந்தையாக இருக்கட்டும், அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிக மிக அற்புதமான முறையில் அது லாபத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஒன்று நம்மளுடைய ஹெட் தலை, அதில் எந்த கிரகமும் ஆக்குபை பண்ணக்கூடாது. ரெண்டாவது நம்மளுடைய ராசிக்கு 5ஆம் இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த தீய கோள்கள் அங்கே உட்காந்துருக்கக்கூடாது. இது என்ன ஆகி போச்சு, தீய கோள்கள்னு 5ஆம் இடத்துல சனி இருந்தது, அது பஞ்சம சனிம்பாங்க, அது வேற. சனி பொதுவாக 5இல் இருந்தாலே டவுட்ஃபுல் தாட்ஸ், தடங்கல்கள், தாமதம், மறதி, ஞாபக மறதி, தடுமாற்றங்கள், ஒரு ஸ்லோ மூமெண்ட்ஸ், லேசினஸ், இதெல்லாம் இருந்து உங்களுக்கு இந்த வருஷம் அந்த மார்ச் மாசத்துல சனி பெயர்ச்சி ஆகி கரெக்டாக ஒரு வழியாக 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விபரீத ராஜயோகமா அந்த மாதிரி விபரீத ராஜயோகத்தை நோக்கி கொண்டு போய் விட்டது. அடுத்தது இந்த குரு பெயர்ச்சியாகி கரெக்டாக 9ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியவே பார்ப்பதால் இதுவரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற எண்ணம் வருவதும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், அவருடைய பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த பிரச்சனைகள்லாம் அந்த சனி 5ஆம் இடத்திலிருந்து அது ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தது, அது கொஞ்சம் ரிலீஸ் ஆகி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் அதிலிருந்து நீங்கள் வழக்கு வியாஜ்யங்களிலிருந்து காம்ப்ரமைஸ் ஆகி வர்றதுக்கும், அதே மாதிரி திருமணம் ஆகாத தடை தாமதமாக இருந்த துலாம் ராசி இன்னைக்கு ஒருத்தவங்க வந்தாங்களே, அவர் பையனுக்கு பார்த்தீங்கன்னா 33 வயசாச்சு, இன்னும் மேரேஜ் ஆகலை. ஆக நான் சொன்னேன், இங்கே வந்துட்டு போகிறீங்க, வந்த நேரம் நல்ல நேரம், உங்களுக்கு கரெக்டாக குரு வந்து அவருடைய ராசியவே பார்க்கறதுனாலையும் இவருக்கு ராகு கேதுக்கள் அந்த பார்த்தீங்கன்னா தெளிவாக அந்த ராகுவை தவிர 3 கோள்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். 11ஆம் இடத்தில் எவரும் நன்மையே செய்வர். 9ஆம் இடத்தில் குரு, ஓடி போனவனுக்கு 9இல் குரு, 6ஆம் இடத்தில் சனி. இதுதான் விபரீத அபரிமிதமான ராஜயோகம். லாப நடைபோடும் ராகு கேது பெயர்ச்சி இந்த கேதுனால் நடக்கும். கேது எப்பொழுதுமே எந்த மாதிரி விதத்துல உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும்? நூதனமான முறை. ஒரு ஏஐ இருக்குதுன்னா அதுதான் கேது. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவத்துறை இருக்குன்னா அது கேது தொடர்பு. அந்த சில பிள்ளைகள்லாம் படிப்பதற்கு தேர்ந்தெடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ இந்த ஃபீல்டை எடுக்கிறாங்கன்னா அது சக்சஸ். இப்படி ரிசர்ச் ஓரியன்ட் பிஹெச்டி, இந்த மாதிரி பிஹெச்டி பண்ணுறவங்க அல்லது பண்ணலான் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் இந்த காலகட்டங்களை பயன்படுத்துங்க. கோச்சாரம் என்பது எப்பொழுதுமே வாய்ப்புகளை உருவாக்கும் நேரம், வாய்ப்புகளை தடுக்கும் நேரம், வாய்ப்புகளை அடையும் நேரம். இந்த வாய்ப்புகளை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய நேரம். நல்லா இருந்துச்சுன்னா வாய்ப்புகளை பயன்படுத்தி போயிட்டே இருப்போம். ரூட்டு கிளியர் ஆச்சுன்னா எக்ஸிட், உள்ளே போக வேண்டியது நேரம். இதுதான் இந்த கோச்சாரம் என்பது. நம் வாழ்நாளில் முழுக்களும் கடைசி வரைக்கும் நம்ம கூடவே வராது. அது தசா புத்திகள் தான் வரும். இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. லாஜிக்கோட சொல்லித்தரேன் உங்களுக்கு. துலாம் ராசி நேயர்கள் அங்கே ஏற்கனவே 5ஆம் இடத்தில் சனி, உங்களுடைய தடை தாமதங்கள்லாம் உடைஞ்சு 6ஆம் இடத்துக்கு போகும்பொழுது வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் அபரிமிதமான விபரீத ராஜயோகம். இது பதவி உயர்வுடன் கூடிய நண்பர் ஒருத்தர் வந்தார் இன்னைக்கு. 12 வருஷத்துக்கு அப்புறம் என்னை பார்க்க வர்றாரு. துலாம் ராசி பிரகாஷா. அவர் அன்னைக்கு என்ன சொன்னீங்களோ அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கு சார்னாரு. ரைட். இப்போ வந்து உங்களுக்கு அவர் குரு பயிற்சியில சொல்லியிருந்தேன், பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும்னு. சார் ரெண்டுமே நீங்க சொன்னதுக்கு அப்புறம் கிடைச்சிருச்சு சார், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பார்க்க முடியாது. இது மாதிரி வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடியவர்கள். எல்லாருக்கும் பதவி உயர்வு வரணும்னா எல்லாரும் பதவியில் இருக்கணும், எல்லாரும் சம்பளம் உயரணும்னா எல்லாருமே வேலைக்காரங்களா இருக்கணும். இதுல முதலாளிகள் இருக்காங்க. பட் அவங்களுடைய சிந்தனைகள், அவங்களுடைய கரியர் முன்னேற்றங்கள், அவருடைய ப்ராடக்ட் டெவலப்மெண்ட், அவருடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அது பெனிஃபிட். சரி, இந்த ஐந்தில் ராகு இது என்ன சார் செய்யும்?
ஐந்தாம் இடத்தில் ராகு கற்பனை கோட்டிலே பேராசையான கற்பனைகளை அதிக அளவு கொண்டு போகும். முதல்ல எல்லா கிரகங்களும் சாதகமாக இருந்து பேராசையும் தூண்டி விடும் பொழுது நீங்கள் எதில் செயல்பட போறீங்க? ஏன்னா சில பங்கு சந்தை நிலவரங்கள், சில ரியல் எஸ்டேட், கூட்டு தொழில்கள், இவங்கெல்லாம் ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு நல்ல ஒப்பீனியன் கேட்டுட்டு செய்யுங்க. ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள், ஆல்ரெடி சில ஸ்ட்ரகிள்லாம் இருந்தது சார், அவங்கெல்லாம் லாபத்தை நோக்கி போவாங்க. அப்படியே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் டெவலப் பண்ணி கைமாற்றி விட்டு அதிக பெனிஃபிட் அடைகிறதுக்கு உண்டான அமைப்புகள் உள்ளதெல்லாம் இந்த 11ஆம் இடத்தினுடைய கேது, அவங்கெல்லாம் நல்ல நிலைமைக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி வேலைக்காக காத்திருந்தவர்கள் அவங்களுக்கு வந்து வெளிநாட்டு வேலை, வெளி மாநிலத்தினுடைய வேலை கிளம்பிடுவாங்க. ஏன்னா சரராசி அப்படிங்கிறது உங்களுக்கு வெளிநாட்டை குறிக்கக்கூடிய துலாம். அதனால உங்க ஜாதக அடிப்படையில நீங்க தசாபுத்திகளை ஆய்வு செய்து கொண்டு நீங்க வெளிநாட்டு விசா கிடைச்சது கிளம்பிருங்க. அதே மாதிரி பதவி உயர்வும் அது இடம் மாற்றங்களும் உங்களுக்கு தடுமாற்றம் இல்லாமல் முன்னேற்றமாகத்தான் இருக்கும் என்பது உண்மை. அந்த ஐந்தாம் இடத்து இருக்கக்கூடிய ராகு ஆசைகளை உந்துதல், ஒரு சிலருக்கு நம்ம ட்ரீம் கனவு காண்றது நடக்காம போகலாம். அது வந்து இந்த குருவினுடைய பார்வை இன்னும் வரக்கூடிய ஓராண்டுகளுக்கு உங்க ஐந்தாம் இடத்துக்கு இருக்கும். அப்ப அந்த இடம் வெளிச்சமானதுனால எது சரி எது தவறு என்பதை உங்களுக்கு உணர்த்தி காட்டும். புரியுதுங்களா? கோச்சாரத்திலே இத்தனை கிரகங்கள் ஒரே வருஷத்துல மல்டிபிள் பிளானட் டிரான்சிட் ஆகும்போது எதெல்லாம் எப்படியெல்லாம் வருதுன்னு பாருங்க. ஆக இது போக ஜனன காலத்துல தசா புத்தி அந்தரம் என்ன சூட்சுமம், சூட்சுமத்தை விட்டுருங்க, தசா புத்தி அந்தரமும் இந்த ராகு கேது பயிற்சிகளும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக லாப நடை போடும் ராகு கேது பயிற்சி அது துலாம் ராசி ஒருத்தர்களுக்கு தான் என்பதை கூறி இன்னொரு நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.